செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அருகே சதுரங்கப்பட்டினம் கடலில் மீனவர் வலையில் 1.5 டன் எடையுள்ள அரிய வகை திருக்கை மீன் கிடைத்துள்ளது. கடலில் படகினை கவிழ்த்துவிடும் வல்லமையுடைய இந்த வகை மீன் 30,000 ரூபாய் வரை விலை போகக்கூடியது என மீனவர்கள் தெரிவித்தனர். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மதிப்பளித்து ஆளுநர் RN Ravi பதவி விலக வேண்டுமென வலியுறுத்தி கோவை காந்திபுரம் பகுதியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேருந்து நிலையம் அருகே உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் 6ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்பு பயிலும் சகோதரர்கள் முழு ஆண்டு தேர்வு எழுத வராமல் ஓடி ஒளிந்தனர். அவர்களை பள்ளியின் தலைமை ஆசிரியர் சூசைராஜ் விரட்டி பிடித்து அவர்களின் தாயாரிடம் ஒப்படைத்தார். பின்னர் இருவருக்கும் சீருடை அணிவித்து தலைமை ஆசிரியரிடம் தாயார் ஒப்படைத்தார். இதைத் தொடர்ந்து தனது இருசக்கர ஊர்தியில் மாணவர்கள் இருவரையும் ஏற்றிச் சென்று தலைமை ஆசிரியர் தேர்வெழுத வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள கொட்டாவூர் பகுதியில் செய்யாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பாலத்தின் இருபுறமும் இருந்த தடுப்புச் சுவர்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. அந்த பாலம் வழியே போக்குவரத்து நடைபெறும் நிலையில் தடுப்புச் சுவர்களை விரைந்து அமைத்து பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.